P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ராமராஜன் நடிப்பில் வெளிவந்த சாமானிய திரைப்படம். இப்போ திரைக்கு வந்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள். அவர் கூட வந்த மோகன் திரைப்படம் கூட ஹெராவா வெளியே தூக்கிட்டாங்க. ஆனால் அந்த படத்தோட போட்டியாக இருந்தாலும் மிக பிரமாதமாக நமது சாமானிய திரைப்படம் திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த டிவிபி மல்டி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக மூணு காட்சி ரெண்டு காட்சிலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மற்ற படத்திற்கு டிக்கெட் அதிகம், ராமராஜன் அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு டிக்கெட் நீங்கள் குறைச்சி விற்கணும், அப்போ தான் சாமானிய மக்களுக்கு இந்த கதை போய் சேரணும்னு காட்டி ஐம்பது ரூபாங்க டிக்கெட்டு. அந்த காலத்தை மாதிரி இப்போ ஐம்பது ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா இருக்க டிக்கெட்டை ஐம்பது ரூபாய்க்கு ராமராஜன் சொன்ன உடனே திரையின் உரிமையாளர் ஓகேன்னு சொல்லி அந்த ஏரியாவில் இப்போ அந்த படம் டெய்லி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. மக்களும் ரசித்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தஞ்சாவது நாள், ஐம்பதாவது நாள், எழுபத்தஞ்சு, நூறாவது நாள், நூறாவது நாள் வெற்றி மிக சிறப்பாதமாக கொண்டாடப்படுகிறார்கள் டிவிபி மல்டி திரையரங்கில். ஏன்னா ராமராஜன் இளையராஜா இசையில் பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இந்த சாமானியம் படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் இல்லாட்டாலும் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஓரளவு சுமாராக இருந்தாலும் கதை நல்ல கதை. இந்த திரைப்படம் மக்களுக்கு போய் சேர வேண்டும் பார்த்தீங்கன்னா இந்த படம் நூறு நாள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வசூலையும் அதிகமாக கொடுத்துருக்குது. பரவாயில்ல, இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. அதையும் தாண்டி ட்ரிபிள் மடங்கு பட்ஜெட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்லா வந்திருக்குது. இந்த திரைப்படம் மக்களின் எதிர்பார்ப்பு, ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், உற்சாகம். ஆலங்குளம் திரையரங்கில் ஓடுனாங்களும் எங்கெங்கெல்லாமோ இருந்து போய் அந்த திரையில போய் பார்த்துட்டு வராங்க. ஏன்னா சென்னையில் இருந்தால் கூட இப்போ நம்ம ராமராஜன் படம் திருநெல்வேலியில் ஓடுது, திரையில போய் பார்க்கணும்னு ரசிகர்லாம் அங்கே போய் பார்க்கறது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா. எங்கெங்கெல்லாமோ இருக்கிறாங்க, கோயம்புத்தூர், திண்டுக்கல் போன்ற பல இடங்களில், சென்னையில் கூட இருக்கிறாங்க. ஆனால் இங்கெல்லாம் ஓடாத திரைப்படம் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் டிவிபி மல்டி திரையரங்கில் ஓடுது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். திரைப்படம் மிக பிரமாதமாக நூறு நாள் வெற்றி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ராமராஜனின் சாமானியன் மக்களின் நாயனாக வழங்கும் நமது ராமராஜன் திரைப்படம் நல்ல ஒரு வசூல், வசூலின் சக்கரவர்த்தி நம்ம ராமராஜன் சாமானியன் மிகப்பெரிய ஒரு வெற்றி நூறாவது நாள்.